வணக்கம் நண்பர்களே. ஈசா யோக மையம் ஜக்கி வாசுதேவ் குறித்து பேச வேண்டிய ஒரு அவசியம் நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அது குறித்த வீடியோக்கள் வெளியிட்டு வரேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வீடியோக்கள் வந்து சேரும். நம்முடைய நோக்கம் முதலிலே சொல்லிவிடுகிறேன், நம்முடைய நோக்கம் ஜக்கி வாசுதேவை இழிவுபடுத்துவதோ ஈசா யோக மையத்தினுடைய நற்பெயரை குலைப்பதோ அல்ல. ஆனால் உண்மையான சங்கதி என்ன என்று தெரிந்து கொள்வதற்கு. சன்னியாசம் வாங்கினார்கள், பெண்களை வற்புறுத்தினார், அதுக்குள்ளே நாங்கள் போகல. அவர் ஏன் சில விஷயங்களை போதிக்க மறுக்கிறார் அல்லது மறக்கிறார்? ஒரு சில யோகாசனங்களை செய்வதன் மூலமாக உடலினுள் ஒரு சக்தி உருவாகும், உங்களுடைய நோய்கள் குணமாகலாம். அது அறிவியல் பூர்வமான உண்மையாக கூட இருக்கலாம். ஒரு சில நோய்கள் உங்களுக்கு குணமாகும், ஒரு சில தெளிவுகள் கிடைக்கும். அதாவது பார்வை தெளிவு. பார்வை தெளிவுனா ஒரு விஷயத்தை நோக்கக்கூடிய தெளிவு கிடைக்கும் என்று அவர் கூறுகிறார். நான் கூறுகிறேன், ஒரு மனிதனுக்குள் இருக்கக்கூடிய ஆழ்மன சக்தி, வெளிமனம், அந்த வெளிமனத்தினால் தூண்டப்படுகிற அல்லது பதிவு செய்யப்படுகிற அல்லது தாக்கத்தை ஏற்படுத்தப்படுகிற உள்மனம், ஆழ்மனம். அந்த ஆழ்மனதிற்கு சிந்திக்க தெரியாது, பகுப்பாய்வு செல்ல தெரியாது. அதிக தாக்கம் கொண்ட நிகழ்வுகள், அதிக அதிர்வுகள் கொண்ட நிகழ்ச்சிகள், அதிகமாக பிலீவ்னஸ் என்று வெளிமனத்தினால் நம்பப்படுகிற விஷயங்களை அவை உள்வாங்கிக் கொள்ளும். அதற்கு ஒரு கட்டமைப்பு உருவாக்கி தரும். இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது மனிதனுக்குள், இப்படி ஒரு பேரறிவு உள்ளுக்குள் இருக்கிறது, ஆழ்மனதிற்குள் இருக்கிறது. அந்த ஆழ்மனதை வெளி மனது கொண்டு எப்படி நாம் அவேக்னஸ் மிக சாதாரணமாக அன்றாட வாழ்க்கையில் செய்து கொள்ளலாம் என்று போதிப்பதை விட்டுவிட்டு, நீங்கள் திருமணம் செய்து கொள்ளாமல் தலையை மொட்டையடித்து கொண்டு ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கூறுவது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? தலையை மொட்டையடிப்பதற்கும் நம்மளுடைய வெளிமன உள்மன ஆய்வுகளுக்கும் ஏதேனும் சம்பந்தம் இருக்கிறதா? நான் அறியாமல் தான் கேட்கிறேன். இந்த சந்நியாச வாழ்க்கையில் நாம் உண்ணும் உணவு, கடைபிடிக்கப்படும் வாழ்க்கை முறை சாமானியர்களுக்கும் பொருந்துமா அல்லது ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்குமா? இப்படி சாமானியர்களால் ஏற்றுக்கொள்ள இயலாத அல்லது அவர்களால் அப்படி ஒரு பின்பற்ற இயலாத ஒரு வாழ்க்கை முறையை நீங்கள் யாருக்கு கற்றுக் கொடுக்கிறீர்கள்? பணம் உள்ளவர்களுக்கு மட்டுமா அல்லது மனம் அதை விரும்புபவர்களுக்கு மட்டுமா? யாருக்கு கற்றுக் கொடுக்கிறீர்கள்? அந்த வாழ்க்கை அவ்வளவு எளிதான வாழ்க்கையா சன்னியாச வாழ்க்கை? அதை இப்போ சமகால வாழ்க்கை அணுகுமுறையோடு சூழலோடு ஒருவர் சன்னியாச வாழ்க்கையை மேற்கொள்ள இயலுமா அல்லது குறிப்பிட்ட உங்களுடைய ஈசா யோகா மையத்திற்குள் மட்டும் வாழ இயலுமா? உங்கள் ஈசா யோகத்தை மையத்திற்குள் மட்டுமே ஒருவர் சன்னியாசம் வாழ முடியும் என்றால் அதற்கு நீங்கள் அது எப்படி பொதுவான நன்மை, பொது நன்மையை பயக்கும் ஒரு விஷயமாக இருக்க முடியும்? அதற்கு நீங்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும், அது ஈசா மையத்திற்குள் அல்ல மட்டுமல்ல, எந்த மூலையில் இருந்தாலும் நாங்கள் சொல்லும் தியானங்களையும் யோகாசனங்களையும் செய்தால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்கும், நீங்கள் ஒரு வாழ்க்கை முறை சொல்ல இயலுமா? இலவசமாக பணம் கொடுப்பவர்கள் கொடுங்கள், கொடுக்காதவர்களுக்கு நான் இலவசமாக சொல்கிறேன். ஏனென்றால் தொழில்நுட்பம் வளர்ந்த காலம். இந்த உலகத்தின் எந்த மூலையில் இருப்பவருக்கும் உங்கள் செய்தி போய் சேரும். ஆனால் நீங்கள் காட்டும் சந்நியாசம் ஞானத்தை தருமா? நீங்கள் காட்டும் சந்நியாசத்தை ஈசா யோக மையத்திற்கு வெளியில் ஒருவர் வாழ முடியுமா? நீங்கள் ஏன் இன்னும் ஆழ்மனசக்தி, அந்த பேரறிவு, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இருக்கக்கூடிய அந்த பேரறிவை குறித்த ஒரு விழிப்புணர்வை நீங்கள் ஏற்படுத்தவில்லை? ஒருவேளை நீங்கள் இதற்கு முன்னால் நிறைய அந்த பேரறிவு குறித்த, அந்த ஆழ்மன சக்தி குறித்த பேச்சுக்களை வழங்கியிருந்தால் அதை வெளியிடுங்கள். எனக்கு தெரியவில்லை, நான் ஒரு சாமானியன் தான், எனக்கு தெரியவில்லை. நீங்கள் அப்படி அது போன்ற ஒரு பேச்சுரை நடத்தியதாக தெரியவில்லை. தொடர்ந்து சேனல் பாருங்க. கேள்விகள் விடைகளுக்காகவே தவிர விமர்சிப்பதற்காக, விமர்சனம் செய்வதற்கோ காயப்படுத்துவதற்கோ அல்ல. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.